ஈரோட்டில் 6 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஈரோடு மாவட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பேரூராட்சி தலைவர், நகராட்சி தலைவர், இப்படி பல பேர் இருக்காங்க. அவரோடு சேர்ந்து பயணித்தவர் பவானி சாகர் எம்எல்ஏ பண்ணாரி. பண்ணாரி கடைசி வரைக்கும் கூட இருந்தார். பத்திரிகையாளர் சந்திப்பதுன்னு சொன்ன பிறகு பண்ணாரி சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆளையே காணோம். ஒருவரை கூட கூட வைத்திருக்க முடியாது. செங்கோட்டையன் எப்படி Tamil Nadu முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி அதிமுக தொண்டனை எப்படி சேர்த்துவார்? ரெட்டையில இல்லாமல் செங்கோட்டையன் கோபியில் ஜெயிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. இந்த அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் பதவி செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய துடுப்புச்சீட்டு. இதுதான் டெல்லியில் அவருக்கு டிமாண்டே இருந்தது. நீங்கள் நட்டாவையும் நிர்மலா சீதாராமன் அமித்ஷாவையும் செங்கோட்டையன் சந்திப்பதற்கு யார் அனுப்புனா? அமைப்பு செயலாளர்கள் பதவியில யார் அனுப்புனா? எடப்பாடி அனுப்புனாரா? யார் அனுப்புனா? எடப்பாடிக்கு குழி தோண்டுவதற்காக நீ டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் நட்டாவையும் சந்திச்சீங்க.